இன்றைக்கு பொலிஸில் போனாலும் அவர்களுக்குள்ள மிக பெரும் பிரச்சனை போதை பொருள் பாராளுமன்றத்திலும் அவர்கள் கவனமாக கவனித்து விவாதிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஒரு தலைப்பு மிக முக்கியமாக பொருத்தமான ஒரு தலைப்பு இன்றைக்குள்ள காதல் சூழலில் அதிகமான இடங்களில் பாடசாலை மாணவர்கள் மாணவிகள் என்று வித்தியாசம் இல்லாமல் போதைப் அடிமையாகி வருகிறார்கள் இது நகரங்கள் கிராமங்கள் எல்லா இடங்களிலும் இது பரவி காணப்படும் இன்றைக்கு ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இலங்கையில எவ்வளவு பேர் இந்த போத பொருளுக்கு அடிமையானாங்கன்ற ஒரு அறிக்கை எடுத்து இப்ப அந்த அறிக்கையோட மேட்ச் பண்ணி பார்த்தா அதிகமான மக்கள் இதுக்கு அடிமையாகிறார்கள் சாதாரணமாக இலங்கையில் தான் இந்த பிரச்சனையாண்டு கேட்டால் படித்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய பட்டம் பெற்ற கொஞ்சம் அதிகமாக அறிவை பயன்படுத்தக்கூடிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய மேற்கத்திய நாடுகளிலும் இந்த பிரச்சனை இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது இதற்கு முன்னாடி மனிதர்கள் விரக்தி அடைந்ததை விட இப்போ உள்ளவர்கள் விரக்தி அடைகிறார்கள் படித்திருக்கிறார்கள் அவர்களுக்கு அறிவிருக்கிறது என்றாலும் அடிக்ஷன் அடிமையாகுதல் இந்த அடிமையாக போகக்கூடிய வீதாசாரம் அதனோடு சேர்ந்து அதிகமாகுது அதனால அறிவால் இதை முறையடிக்க முடியுமாக இருந்தால் அன்றைக்கு படித்தவர்கள் இந்த நாட்டை எடுத்துக்கொண்டால் எட்டாம் ஆண்டு படித்தவர்கள் எஸ்எஸ்சி பாஸ் ஆனவர்கள் அப்படி என்று ஒரு கட்டம் இருந்தது ஐந்தாம் ஆண்டு தான் படிச்சிருப்பாங்க அதோட வேலைக்கு போயிடுவாங்க அதுக்கு பிறகு எட்டாம் ஆண்டு எங்க நாடில் இன்றைக்கு சாதாரணமாக ஏழு முடித்திருக்கணும் பக்கத்து நாடுல நம்ம எப்படி ஏழு இருக்கிறோமோ எங்க பக்கத்து நாடு இந்தியாவில் ஒவ்வொரு வீட்லயும் டிகிரி இருக்குது இங்க அட்வான்ஸ் லெவல் மாதிரி அங்க டிகிரி அப்ப அத மாதிரி இன்றைக்கு அதிகமாக படிக்கிறார்கள் படிப்பதற்கு ஆர்வம் ஊட்ட வேண்டிய தேவையே இல்லை அதற்கு எத்தனை லட்சமும் செலவழித்து நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறோம் படிப்ப அறிவால் இதை முறையடிக்க முடியுமாக இருந்தால் உண்மையாக இன்றைக்கு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இலங்கையில் உள்ளவர்கள் எவ்வளவு பேர் போதைப் பொருளுக்கு அடிமையானாங்கன்னு பார்த்துட்டு இன்றைக்கு அதை பார்த்தோம்னா அறிக்கை என்ன சொல்லணும் இன்னைக்கு படிச்சவங்க கூட விவரம் உள்ள இளைஞர்கள் கூட போதை பொருள் கம்மி ஆயிட்டு அன்றைக்கு மடத்தனமா ஏமாந்தாங்க இன்றைக்கு ஏமாற மாட்டாங்க இவங்க விவரம் உள்ள ஆட்கள் நாங்க அந்த டைம்ல உள்ளவங்க சொல்லிருக்கலாம் முந்தையவர்கள் மூதாதையர்களாக இருந்தவர்கள் விவரம் தெரியாதவங்க ஏமாந்தாங்க அப்படி இல்லை அவர்கள் போதை பொருள் அந்த ஊழலில் மாஃபியாவில் ஈடுபடக்கூடியவர்கள் அந்த வர்த்தகமும் இன்றைக்கு அதிகமா அதாவது டெவலப் பாகு சிகரெட் குடிக்கிறவங்க எவ்வளவு பேருன்னு கணக்கெடுத்து பார்த்தா அன்றைய விட இன்றைக்கு கூட இதே மாதிரி மொத்தமொத்த போதைப் பொருள்களும் அது வித்தியாசமான உருவம் எடுத்து சமூகத்துக்குள்ள நுழைஞ்சு இலங்கை அரசாங்கம் அதாவது நீங்க புலனாய்வு துறைகள் வெளியிட்ட அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடசாலைகளில் இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி போதைப் பொருள் போகவே இல்லை ஆனால் இப்பொழுது பாடசாலைகளுக்குள்ளும் அந்த பெரும் போதைப் பொருள் இல்லாவிட்டால் சாதாரணமான விஷயங்கள் ரொம்ப நுணுக்கமான முறையில் அவர்களுக்குள்ளேயும் போடப்பட்டிருக்கு அந்த பிள்ளைகளும் அதுக்கு வந்து இது பண்ணப்படுறாங்க அதனால இது எப்படி இதுக்கு வந்து தீர்வு காண்றது அறிவால் தீர்வு காணாமட்டால் அடக்கி பார்ப்போம்னு பாக்குறாங்க நீங்க போலீசார் வந்து ஒவ்வொரு நாள் அவங்க டியூட்டில சில பகுதிகளுக்கு வருவாங்க நாலு பேர் போதைக்கு அடிமையானவங்க அவனுக்கு வேலை இது இவனுக்கு வேலை இதா போச்சு அவர் பிடிக்கிறதும் இவர் அடிக்கிறதுமே வேலை இந்த அடிச்சு இவர்களை திருத்த முடியுமா இருந்தா அப்படிப்பட்ட கடுமையான சட்டத்தை சொல்லி இவர்களை காக்க முடியுமா இருந்தா அதையும் செய்து பார்க்கிறார்கள் ஆனால் அதனாலும் போதை பொருள் இந்த பா அந்த பாவிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்ல அவனை கொண்டு போய் ஜெயிலுக்குள்ள வச்சுட்டு வந்தா திரும்ப வந்து அவன் வியாபாரியா மாறுறான் அவன் ஏதோ ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிருப்பான் வந்தப்புறம் அவன் வர்த்தகத்தில் ஈடுபடுற மாதிரி நடக்குது அப்போ எங்கெல்லாம் போதை பொருள் போகக்கூடாது அந்த இடங்களுக்கெல்லாம் அது நுழைந்திருக்கிறது இந்த அடிக்ஷனை பொறுத்தல பிரெயினுக்கு ஒரு அடிக்ஷன் வந்து வைங்க அந்த மூளை வந்து அதை எடுக்கிறதுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவழிச்சு அந்த சுகம் கிடைக்கும் அது சுகமாக நினைக்கிறான் அது தெளிவாக சொன்னால் விளங்கும் டோப்பம் மின்று நாலு அதாவது சாதாரணமாக ஹாப்பி ஹோமோன்டுவாங்க நாலு வகையான ஹோமோன் இருக்குது அது நமக்கே நம்ம சுரப்போம் எங்களுக்குள்ள இப்போ ஒரு மனுஷனுக்கு உடம்புல வருத்தம் பெயின் கில்லர் குடிப்பாங்க ஹாப்பி ஹோமோன்ல ஒரு ஹோமோன் இருக்கு ஷர்ட் அது சுரப்பிச்சு சொன்னா உடம்பு ஒருத்தன் நீங்கும் இதுல டோப்பமின் ஹோமோன் இருக்குது இந்த டோப் படிக்கிற டோ படிக்கிறாங்களே இந்த டோப்பமின் ஹோமோன் சாதாரணமாக நமக்குள்ள சுரப்பிச்சுன்னு வைங்க நம்ம இன்பமா சந்தோஷமா இருக்கிற நேரம் இந்த ஹோமோன் சுரக்கும் இத மாதிரி பல நாலு ஹோமோ எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான் உத்தி சோத்தி இந்த செரட்டனி டோப்பமின் இந்த மாதிரி என்டோஃபின் இந்த ஹோமோன்ஸ்கள் சுரக்கும் சுரந்தா மனுஷன் சந்தோஷமா இருப்பான் அதுக்கு வந்து விஞ்ஞான உலகம் ஹாப்பி ஹோமோன்னு வாங்க நாலு சந்தோஷமான ஹோமோன் இருக்கு இது சுரக்கும் சுரக்க வைக்கவும் இயலும் இந்த சுரக்க வைக்கிறதுல ஒன்றுதான் இந்த போதை பொருளை போட்டு அதுல விஞ்ஞான தத்துவம் தெரிஞ்ச கொஞ்ச நாள் அதுக்கு மேல அவன் இருக்கும் இந்த பிள்ளைகள் வந்து மொபைல் போன் எடுத்து ஸ்கோர் பண்றாங்க இந்த யூடியூப் அறிக்கணும் அரைக்கட்டும் டோக்குமின் சுரக்குற மாதிரியே செக் பண்ணி வச்சிருக்கான் இது முடியா அது அது முடியும் அது சரிப்பில பேசவில்லை சாதாரணமா பொடியுடைய கெமிஸ்ட்ரிய படிச்சுதான் எப்படி ஹியூமன் பிரெயின் மனித மூளை எப்படி இயங்குதுன்னு என்று பார்த்துதான் அது ஒரு அடிக்ஷன் உருவாக்குறதுண்டா இது அடிக்ஷன் தான் யூடியூப்ல உட்காந்து பாக்குறது என்பது நான் நல்லதும் பார்க்கலாம் கெட்டதும் பார்க்கலாம் ஆனா ஒரு அடிக்ஷன் இத மாதிரி என்ன பண்ணிடணும் போதை பொருளும் எங்களுக்குள்ள நடந்து நடந்துச்சு வைங்க அது தேவையே கேட்டு செண்டா அந்த தேவையை நிறைவு செய்வதற்கு காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் பாடுபட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு போய் கொடுப்பான் ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போய் கொடுப்பான் ஏண்டா அதுக்கு அது போட்டாதான் அது சுரக்கும் அப்பதான் அவனுக்கு சந்தோஷம் வரும் அந்த மாதிரி ஒரு நிலைமை ஆனால் இளைஞர்களுக்கு அதோடைய பூரண விவரம் தெரியாததுனால போய் சிக்கிறார்களே தவிர சிக்கியதுக்கு பிறவ கலர முடியாம நிற்பாங்க அதுக்கு பிறகு அவன் சொல்லுவான் எனக்கு நிஜமா வாழணும் இயல்பில் வாழணும் ஆனா வாழ முடியலன்னு நான் அது பேசுவோம் மெட்ரல் என்னண்டா அடித்தும் இவர்களை திருத்த முடியலை இவர்களுக்கு என்ன செய்ய படிப்பை கொடுத்தும் திருத்த முடியல படித்தவன்லாம் அந்த பட்டியலில் இருக்கிறான் பெரிய பெரிய படித்தவன் எனக்கு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன் அவர் போன் வருவது கால் வெளிநாட்டில் இருந்து அவன் டாக்டர் அவருக்கு கவுன்சிலிங் பண்ணணும் எதுல ஜூம்ல டாக்டரை பாதுகாக்கணும் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா எந்த அளவுக்கு எங்கெல்லாம் போய் நுழைஞ்சிருக்குது என்று நான் பார்த்தார் அன்றைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்த நேரம் ஒரு சகோதரர் மகரீப் தொழுவிக்கு ஒரு இடஒது இருந்துச்சு தொழுவதற்கு பிறகு நான் பேச அப்ப அவர் என்னோட வந்து பேசுறார் உண்மையாக அவர் பேசுற நேரம் எனக்கே ஒரு வகையா இருந்துச்சு ஏனென்றால் அவர் ஒரு புரோக்கர் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு புரோக்கர் அவர் ஒரு முஸ்லீம் அவர் சொல்ற ஆம்பளைகளை பத்தி சொல்றீங்க அதாவது பெண்களும் இன்னைக்கு எவ்வளவு அடிமை ஆயிட்டாங்க தெரியுமா ஐசுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் எவ்வளவு அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன அவர் ஒரு வீட்டுக்கு போயிருக்கிறார் வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல உம்மா அவங்க தான் வீடை காட்டுறாங்க அந்த கூலி குடுக்குற வீடு போல அப்போ ஒரு ஒவ்வொன்றா காட்டணுமே இல்லையா ஒரு வீடு இத்தனை ரூம்ஸ் இருக்குது இத்தனை இது இருக்குதுன்னு காட்டணும் அதுல ஒரு ரூமை இது பண்ணா ஒரு பொம்பளை தூங்குறாம உடனே இவர் வெளியே வந்துட்டார் சரியில்லையே ஒரு பொம்பளை பொம்பளை தூங்குறா அந்த உமா வந்து சில பேர் வேதனையில் இருந்தாங்கன்னா வாயால கக்கிடுவாங்க அந்த விஷயத்துக்கு நாலு பேர்கிட்ட பகிர்ந்தாதான் மனசு அமைதியாகும் அதனால அவங்களுக்கு யாருமே இல்லைன்னா வர்றவர்கிட்டையும் பேசிடுவாங்க அது நான் என்ன பேசுறேன்னு தெரியாம ஸ்பெஷலி பெண்கள் அவங்க கொட்டிடுவாங்க இதையும் சுமந்துட்டு இருக்காது கொட்டினாதான் ரிலாக்ஸா வரும் அப்ப அவ சொல்லிட்டு மகள் தான் ஐஸ் போத பொருள் பாருங்க ஐஸ் அடிச்சுட்டு தூங்குறான் முஸ்லிம் அதாவது ஐஸ் அடிச்சுட்டு என்னன்னு அவருடைய விவரம் சொல்ற நேரத்தில் அவ அவர்கிட்ட கேட்டுக்கிறாங்க என்ன நடந்துச்சு மாப்பிள்ள வெளிநாட்டுல அவர் பணம் அனுப்புவாரு இன்னொரு ஏரியா நான் ஏரியாலாம் சொல்றது அவ்வளவு நல்ல இல்லை இன்னொரு ஏரியா எங்களோட பக்கத்துல தான் அந்த ஏரியாவை சொல்லி அங்க இருக்கிற ஒரு பொங்கல் முஸ்லீம் பொங்கலை அவ அதுக்கு அடிமை ஆயிட்டான் இப்ப அவக்கு பணம் வேணும் எதுக்கு பணம் வேணும் அவக்கு அதை பாவிக்க பவனம் வேணும் அவ இன்னொரு பிடிப்பான் எதுக்கு பிடிக்கிறா இவ பிடிச்சா அவக்குரியது வந்துடும் இவக்கும் ஒன்னு தான் வரும் அதனால இவர் பிள்ளை வெளிநாட்டுலனால வர்ற பணத்தை சமாளிச்சுதாக்குறதுக்கு அவர் சொன்ன கதை நான் சொல்றேன் இவக்கும் கொடுத்தாச்சா இப்படிதான் படுத்துட்டு இருப்பான் இப்படிதான் இதாக்குறான் நான் என்ன சொல்ல வரேன் அவர் எனக்கு இதை எதுக்கு சொல்றாருண்டா நீங்க ஆம்பளன்னு நினைக்கிறீங்க அதாவது கல்யாணம் முடிச்ச பொம்புளையில் இருக்குது இன்னைக்கு இது பயங்கரமா இது உள்ள நுழைஞ்சிருக்குது பொதுவா தூள் அடிச்ச அவன் சொக்கையில விளங்கிரும் அவன் உருவத்துல காட்டி கொடுத்துரும் ஐஸ் அடித்தால் அது தெரிந்தவர்களுக்கு தான் தெரியும் அந்த அது படிச்சவங்களுக்கு இது ஐஸ் அடிச்சவன் இல்லை என்றால் அது விளங்காது என்று சொல்ற அளவுக்கு இந்த பயங்கரமான ஒரு போதை பொருள் இந்த ஐஸ் இந்த காலத்தில் அதிகமாக பரவுதுன்னா இதை நிப்பாட்டணும் நீங்க போய் போலீஸ்ல போய் பேசுங்க நீட்டம் கோயில நாங்க போதை பொருள் ஒழிக்கிற மாநாடு வைக்கிறோம்டா லவு ஸ்பீக்கர்கெல்லாம் பெர்மிஷன் தாங்க உடனே ஓவைசி உடனே சொல்லுவோம் நாங்களும் வர எங்களை எடுங்க எங்களோட எத்தனை பேர் பேசியிருக்கிறார்கள் அப்படி ஏனென்றால் அந்த அளவுக்கு அந்த அது தேவையை அரசாங்கம் உணருது ஒவ்வொரு அரசாங்கம் உணருது ஏன்டா ஒரு நாட்டு மக்களை வந்து அரசாங்கமே கொள்ள இயலாது அதாவது வரி தேவை சிகரெட்டு குடிச்சா வரி தேவைன்னு அரசாங்கம் சொன்னாலும் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு அரசாங்கம் தான் செலவழிக்கணும் எடுக்கிற மாதிரியே குறுக்க இயலாது மக்களை கொள்ள இயலாது அதனால் பாதுகாக்கணும் இதுக்கு என்ன பண்ணலான்னு உலகளாவிய ரீதிய திட்டங்கள் தீட்டுறாங்க படித்தவர்கள் பெரிய அளவுக்கு பணம் சேகரிக்கிறார்கள் இளைஞர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்கு நிறுவனங்களை உருவாக்குறார்கள் மனித உரிமையை பாதுகாக்கணும் என்பதுக்கு இளைஞர்கள் எக்கச்சக்கமான நிறுவனம் ஐநா எத்தனை நிறுவனம் நீங்க பட்டியல் போடுவீங்க உங்களுக்கு ஒரு ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை நிக்கிற மாதிரி மாதிரி உலகளாவிய ரீதியில் என்ஜிஓக்கள் இருக்கிறது அவங்க சரி செய்யறாங்களா பிழை செய்யறாங்க விட்டுருங்க ஆனால் முயற்சி எடுத்தாங்க ஒரு விஷயத்தை சொல்கிறேன் அவர்கள் முயற்சி ஒப்பீட்டளவில் பார்த்தால் பெரும் வெற்றி கண்டிருக்குதான்னு கேட்டால் அதிபயங்கரமான தோல்வி இன்றைக்கு நாம் அந்த தலைப்ப பள்ளியில பேசி அட பாராளுமன்றங்கள்ல பேசி பெரிய பெரிய நிறுவனங்கள் முன் வந்து ஒரு நாட்டுடைய உளவுத்துறையிலேயே இந்த போலீசார் வரைக்கும் முன் வந்து செய்ய முடியாதத நாங்க பத்து பேர் உட்காந்து பள்ளிவாசல்ல பேசினா முடிஞ்சிடும் நினைக்கிறீங்களா இந்த தலைப்பு சாத்தியப்படுமான்னு கேட்டீங்கன்னா ஆமா இந்த தலைப்பை ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் சாத்தியமாக்கினார் அவர்தான் எங்களுடைய உயிரிலும் மேலான பெருமான செல்லல்லாஹுலே செல்லம் அவர்கள் மட்டும்தான் அரபிய தீபகற்பத்தில் குறுகிய காலத்தில் குறுகிய காலம் குறுகிய காலத்துல ஆயிஷா ரஜினி சொல்றாங்க குடம் குடமாக கொட்டினார்கள் எப்படி இன்னமல் கம் ரெண்டு ஆயத்து இறங்குற நேரம் குடிய விட முடியாது என்று இருந்தவர்கள் குடிதான் வாழ்க்கை என்று சொன்னவர்கள் அரபு நாட்டில் ஆறு மாசம் கூதலா இருந்த ஆறு மாசம் கடுமையான இதாக இருக்கும் வெயிலாக இருக்கும் அவங்க கிளைமேட்டு கேட்ப அவங்களுக்கு பிரயாணம் தான் அவங்களுக்கு இன்பம் ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒவ்வொரு திகாரில் சில தொழில் இருக்கும் பிசினஸ் பண்றதா இங்க உள்ளவங்க மாதிரி அரபு நாட்டில் உள்ள இது என்னண்டா இங்க இருந்து அங்க போறது இங்கே இங்க தான் அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரி தொழில் தான் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி போகணும் சும்மா உட்கார இல்லாது மலையில ஏறணும் இறங்கணும் நடக்கணும் போகணும் பாலைவனத்துல அதுக்குன்ற அல்ல அலாதியான ஒரு இன்பத்தை வச்சதாக நானா கற்பனை பண்ணி சொல்லலை இதை வரலாறு சொல்லுது அல்லா பேசலாம் சேர்த்து வைக்கிறான் ஃபியும் குறைசிகள் விரும்புற அளவுக்கு அதாவது கோடை மாரி காலத்துல பிரயாணத்தை இதாக்கி வைக்கிறான் அந்த மாதிரியான ஒரு அந்த மக்கள் அதாவது அவங்களுக்கு வந்து அந்த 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 டைம்ல அவங்க நைட்டுக்கு போனாங்கன்னா குடிப்பாங்க குடிக்கிறதும் பாடல் படிக்கிறதும் தான் அவங்க வேலை அதான் இன்பம் உங்களுக்கு இப்படியே பைத்துட்டு இருக்கிறது இன்பம் இல்ல பிரயாணம் மேற்கொள்ற நேரம் குடிக்கணும் இதை யாருக்காவது அழிக்க முடியுமான்னு கேட்டா மைக் இல்ல பேஸ்புக் இல்ல வாட்ஸ்அப் இல்ல ஒண்ணு இல்ல குடி இல்லாத வீடு இல்லை குடிக்காத பிரஜை இல்லை அப்படிப்பட்டவர்கள் அவங்க வீட்டுக்கு போய் ரசூல கம்பெடுத்து அடிக்கவும் இல்லை ஒன்னும் பேசவும் இல்லை அல்லாவுடைய மார்க்கத்தை முன்வைத்தார்கள் அல்கோஹால் ஃப்ரீ ஜோன் ஜசீரத்து அரபுல அல்கோஹோல் காணாமல் போனது குடி காணாமல் போனது இப்போ நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க நான் சொல்லாத எல்லா அமைப்புகளும் எடுங்க எல்லா பட்டியலையும் பாருங்க அவங்க போடுற அறிக்கையை பாருங்க என்னப்பா நடக்குது ஒவ்வொரு அறிக்கையும் ஆச்சரியமாக தான் அறிக்கும் இந்த இலங்கை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அரசாங்கம் போட்ட அறிக்கை எங்கள் நாட்டில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பதினாறு திருமணம் நடந்திருக்கு

பள்ளி இயங்கினால் இது ஒழிக்கலாம் பள்ளி சரியான முறையில் இயங்கினால் இந்த போதைப் பொருளை நம்ம ஊர்லேருந்து ஒழிக்கலாம் அது மெல்ல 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 இதை ஒழிக்க முடியுமான ஒரே சக்தி இஸ்லாம் மட்டும்தான்